வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் அறுபத்தி இரண்டு. சால் அன்பொடு நிறை தாய் முலை தழுவும் சிறு குழவி போல் அன்பொடு நகராள்பவன் அருளின் தயை புரிசெங் கோல் அன்பொடு தழுவும் குடி குறை ஒன்றில நகரின் பால் அன்பொடு தனி வாழ்வொடு படு நன்றியதளவோ.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் அறுபத்தி ரெண்டாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலும் அந்த மன்னனினுடைய செங்கோல் பற்றியது. அந்த மன்னன் அறத்தோடு நீதியோடு அந்த மக்களை நடத்துவதால் அந்த மக்கள் அந்த அரசனோடு இணைந்து இருக்கிறார்கள், அதில் மகிழ்ச்சியை காணுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய பாடல். சால் அன்பொடு நிறை தாய் முலை தழுவும் சிறு குழவி போல் அன்பொடு நகர் ஆள்பவன் அருளின் தயை புரி செங்கோல் அன்பொடு தழுவும் குடி குறை ஒன்றில நகரின் நகரின் பால் அன்பொடு தனி வாழ்வொடு படும் நன்றியது அளவோ. அதாவது அன்பு நிறைந்த தாயின் மார்பை ஒரு குழந்தையானது எப்பொழுதும் தழுவி பற்றி கொண்டு இருப்பது போல இந்த எருசலேம் நகரை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மன்னன் சிறந்த நேர்மையான செங்கோலுடைய ஆட்சியை நடத்துவதால் அந்த குடிகள் எல்லோரும் வளையாத செங்கோலை உடைய அந்த மன்னனோடு இணைந்து இருக்கக்கூடிய இருப்பதால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். மக்கள் மகிழ்ச்சியை மன்னன் பார்த்து மகிழ்கிறான். மன்னனும் மக்களும் இங்கே மகிழ்ந்திருக்கின்ற காரணத்தால் இந்த நகரம் ஒரு போற்றுதலுக்குரிய நகரமாக இருக்கிறது. நன்றி.